தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மதிய உணவு நேரம் இருந்து 20 பேரும் சாப்பிடக்கூடிய சூழல் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, தமிழ் இலக்கிய மேடையில் எனக்கு இதுதான் முதல் மேடைன்னு நினைக்கிறேன், அல்லது இரண்டாவது மேடையாக இருக்கும். தமிழ் இலக்கியம் தொடர்பாக நான் பெரிய அளவில் ஆய்வாளனோ அறிஞனோ கிடையாது. என்னுடைய துறை பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், உயிரினங்கள், காடு, இந்த மாதிரி தான் கடந்த 30 ஆண்டுகளாக போயிட்டு இருந்தது. பாதி நேரம் வந்து காட்டுக்குள்ள சுற்றுறது, பறவைகளை பார்க்கறது, பூச்சிகளை பார்க்கறது, அதனுடைய அழகுல மயங்கிறது, ஃபோட்டோகிராஃபி பண்ணுறது, டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, இப்படி தான் போயிட்டு இருந்தது. எனக்கு வந்து முதன் முதல்ல வந்து பெரியாரை வந்து தோப்பா வழியாக தான் பெரியார் படிக்க ஆரம்பித்தேன். குறிப்பாக பண்பாட்டு அசைவுகள். ஏன்னா பண்பாட்டு அசைவுகள் வந்து அது வாங்கி புத்தகத்தை வாங்கி ஒரு ஓராண்டு வந்து வீட்டில் ஷெல்ஃபை தான் அடுக்கி வச்சுருந்தேன். ஏன்னா புத்தகம் வாங்கும்போது உடனே படிக்கணுன்ற எண்ணம் வராது. மற்ற நூல்கள் படிச்சுட்டு அதை படிக்கணுன்ற எண்ணம் வரும்போது ஷெல்ஃபில் இருந்தது. நண்பர்கிட்ட விவாதம் வரும்போது பெரியாரோட கடவுள் மறுப்புன்ற ஒரு எல்லை, அதனுடைய கோடு, அது வழியாக தான் விவாதம் நடக்கும், அது வழியாக சண்டை நடக்கும். சண்டைன்றது விவாதம் தான். இப்போ அந்த மாதிரியான சூழல் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பண்பாட்டு ஆசிரியர்கள் எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது தான் பெரியார் குறித்தான மதிப்பீடுகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. பெரியாரை படிக்கணுன்ற ஆர்வம் வந்தது. ஏன்னா பெரியாரை நேரடியாக நான் படிக்கல, தோப்பா வழியாக தான் படித்தேன். அதுதான் தென்புலத்து மண்பதையாக பின்னாட்களில் வந்தது. பின்னாட்களில் வந்து தென்புலத்து மண்பதையாக ஒரு தொகுப்பு நூலாக வந்தது. அப்போது பெரியார் குறித்தான பார்வை, பெரியார் குறித்தான படைப்புகள், இதெல்லாம் குறைஞ்சபட்சம் தேடி தேடி படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா தமிழ் சமூகம் வந்து நீண்ட நெடுங்காலமாக வந்து பார்ப்பனத்து வந்து தாக்கம் இருந்தது. அதனால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சமூகம், பெரும்பான்மை சமூகம் வந்து அடிமையாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்கும். அப்போ அதுல இருந்து பெரியாரியம் ஏன் வருது, பெரியார் ஏன் வர்றாரு, இந்த மண்ணில் பெரியாரோட பங்களிப்பு என்ன, பெரியார் ஆற்றிய வேலைகள் என்ன, அதே போல வட இந்தியாவில் அம்பேத்கர் பண்ணிய வேலைகள் என்ன, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தோப்பான்ற மிகப்பெரிய ஆளுமை வழிதான் வருது. அப்போ தோப்பா நம்ம ஏன் பார்க்கணும், தோப்பா படிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பு எது? அப்போ கடவுள் மறுப்புனா கடவுளே இல்லைன்றது அறிவியல். ஆனால் நாட்டார் தெய்வங்கள்னு ஒரு விஷயத்தை கோட் பண்றாரு தோப்பா. அப்போ நாட்டார் தெய்வங்கள் என்ன, நாட்டார் தெய்வங்களுக்கும் பெருந்தெய்வ வழிபாடுக்குமான வேறுபாடு என்னன்றதை வந்து வாசிக்க ஆரம்பித்தோம். இந்த வாசிப்பு இடையில தான் வந்து நமக்கு வந்து நிறைய புதிர்கள் வந்து விடுபடுது. ஏன்னா எங்களை மாதிரியான காடு காடாக சுற்றுறவங்க, இல்லை பறவை பார்த்துட்டு அழகாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க, பூச்சியை பார்த்துட்டு கொண்டாடுறவங்க, ஒரு ஃபேஷனாக இருக்குது இல்லையா? ஏன்னா வந்து ஒரு ஆர்னித்தாலஜின்ற ஒரு துறையை வந்து மேய்த்து குடிக்கான துறை தான். ஏன்னா காங்கிரஸை தோற்றுவிச்ச ஆலன் ஆக்டேவியமும் ஒரு ஆர்னித்தாலஜிஸ்ட், அதை நம்ம கவனத்தை வச்சுக்கணும். அப்போது ஒரு துறை வந்து ஒரு மேட்டுக்குடிக்கான துறையாக இருக்கும்போது அந்த துறையெல்லாம் சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் அதுலேயே வந்து நிறைய எதிர்மறை கருத்துக்கள் அங்கே இருக்குது. அப்போ அது சில நேரங்களில் சில இடங்கள்ல வந்து என்ன பாதிக்கப்பட்டது, அது வழியாக வந்து தேட ஆரம்பிச்சேன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் புத்தக வாசிப்பு தான். புத்தக வாசிப்பு தான் வந்து என்னை வந்து இந்த மேடையில் இந்த இடத்துல தோழர் பொதியவெற்பன் பற்றியான பூனா ஒப்பந்தம் தொடர்பாக பேச வச்சுக்குது. இதில் வந்து சில கருத்துக்கள் எந்த தவறாக இருக்கலாம், எந்த மேடை பேச்சு சரியாக இருக்கலாம், அல்லது வந்து டெக்ஸ்ட் ஏன்னா அந்த பிரதி தொடர்பான உரையாடல் சரியா இருக்கலாம், சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நீண்ட நெடிய வரலாறு இல்லையா, 30 ஆண்டுகளாக என்னுடைய வாசிப்பு வந்து ஒரு கட்டத்தை இன்னைக்கு நிலைமைக்கு அடைஞ்சது நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா வாசிப்பு இல்லாமல் இந்த இடத்துல நான் வந்து நின்றுக்க முடியாது. குறைஞ்சபட்சம் தோப்பா, அதுக்கு பின்னாடி ஆசிரியர் சுப்பிரமணியன், பேராசிரியர் அரசு, இதோட பொதியவெற்பன் தோழரோட புத்தகம் முதல்ல வந்து கவிதை விமர்சனம் தொடர்பான ஒரு நூல் 98ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா கவனம் இல்லை. அப்போ அந்த புத்தகம் படிச்சதுதான். அந்த புத்தகம் தொடர்பாக எனக்கு பெரிய பார்வையோ அறிவோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் நான் சொல்ற அளவுக்கு கிடையாது. ஆனால் அதை தாண்டி அவருடைய நூல்கள் படிக்கும்போது சில விஷயங்கள் வந்து கேள்வியா இருக்கும், அது தொடர்பாக மற்ற நூல்கள் படிக்கும்போது கிடைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும், அதெல்லாம் இருந்தது. ஆனால் அவருடைய தொடர்பு, அவரோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு கடந்த ஓராண்டு தான் எனக்கு கிடைக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு கிடைக்கும் போது இந்த புனா ஒப்பந்தம் வந்து நான் ஏற்கனவே வந்து தோப்பாவோட நூல் வாசிப்பு பண்ணும்போது இந்த புத்தகம் நான் படிச்சிருக்கேன். இதுல நிறைய விஷயங்கள் வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்துது. இன்றைய தலைமுறை இளைஞர்கள் வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய நிறைய தகவல்கள், நிறைய அதிர்ச்சிகள் இந்த நூல்ல இருக்குது. ஆனா இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறது யார்? இப்போ காந்தி குறித்தான எதிர்மறை கருத்துக்கள் நம்ம தலைமுறை இளைஞர்கள்ட்ட இருக்குதுன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு பார்வை மாறுது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்துன்ற ஒரு ஒற்றை சொல்லாடல், அந்த ஒற்றை சொல்லாடலை வந்து நிறைய தலைவர்கள் அம்பேத்கர் உட்பட பெரியார் உட்பட எல்லாமே பேசியிருக்காங்க. அந்த பேச்சின் ஊடாக நாம பார்க்கக்கூடிய நிலைமை காந்தி எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்துன்ற ஒரு சொல்லுக்குள்ள எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அடைக்கிறது இல்லையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் நம்ம வந்து காந்தி இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதே போல அம்பேத்கர், ஏன்னா வந்து இந்திய நிலப்பரப்புல இந்த பூனா ஒப்பந்தம் தொடர்பா காந்தி உண்ணாவிரதம் இருக்கும்போது சொல்லக்கூடிய ஒரே ஒரு தந்தி தான் வந்து அம்பேத்கருக்கு ஆதரவாக வந்துருக்குது. காந்தியோட உயிரை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட மக்களோட விடுதலை மட்டும்தான் இன்னைக்கு நமக்கு தேவையா இருக்குன்றது வந்து பெரியார் மட்டும்தான் இங்கிருந்து தந்தி அடிக்கிறேன். அப்போ பெரியாரும் அம்பேத்கரும் தமிழ் சமூகத்துக்கும் இந்திய சமூகத்துக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றது வந்து பூனா ஒப்பந்தம் பேசுது. அதோடு சேர்ந்து பூனா ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தோழர் பேசியிருக்கக்கூடிய புத்தகத்துல நவீன பார்ப்பனித்துவம், நியோ பிராமணிசம்னு தோப்பா சொல்லுவாங்க. அந்த நவீன பார்ப்பனித்துவம் உருவாங்கின ஆளுமைகளும் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. நவீன பார்ப்பனித்துவத்தை உள்வாங்கக்கூடிய சிந்தனை, அந்த சிந்தனை முறையை உள்வாங்கக்கூடிய ஆளுமைகள் வந்து பார்ப்பனர் மட்டும் கிடையாது, இடைநிலை சமூகத்துல இருக்காங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்காங்க. அப்போ இந்த சமூக படிநிலை இருக்குது இல்லையா, சாதிய படிநிலை, அந்த சாதிய படிநிலையும் அதனுடைய நுட்பமான அரசியலை நம்ம புரிஞ்சிக்காம சமகாலத்துல பொது எதிரியை எதிர்க்க முடியாது. அப்போ பொது எதிரியை எதிர்க்கணும்னா காஞ்சாயிலே அவர் இடத்துல சொல்லுவாரு, இடைநிலை சமூகமும் ஒடுக்கப்பட்ட சமூகம் பழங்குடி சமூகத்தோட ஒற்றுமை தான் பொது எதிரிக்கான அச்சமா இருக்கும்னுவாரு. அந்த ஒரு தளத்துல தான் நம்ம இன்னைக்கு பேச வேண்டிய தேவை இருக்குது. அந்த ஒரு தேவையில தான் தோழர் திருமா தலைமையிலேயாவது குறைஞ்சபட்சம் அணி திரட்டல் செய்ய வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்குதுன்றது நான் திரும்ப திரும்ப யோசிப்பேன். ஏன்னா அரசியல் மயப்படுத்தாம அரசியல் படுத்தாம இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அணி திரட்ட முடியாது. அப்போ அந்த வழியா தான் நம்ம வந்து பூனா ஒப்பந்தத்தை பார்க்கணும், சமகால பிரச்சனைகளை நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன், ஏன்னா வந்து நேரமும் கடந்து போச்சுன்னு நினைக்கிறேன். என்னன்னா சுற்றுச்சூழல்ல பறவை தொடர்பாக நம்ம பேசக்கூடிய விஷயங்கள்ல பிராமினி கைட்டுன்ட்டு ஆங்கிலத்துல ஒரு பேர் இருக்குது ஒரு பறவைக்கு. பிராமினி கைட்டுன்றது நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. கழுத்து வரைக்கும் வந்து அமெரிக்காவோட லோகோ இருக்குது இல்லையா, பால்டட் ஈகிள், அது போல வந்து பிராமினி கைட்டு வந்து கழுத்து வரைக்கும் ஒயிட் கலர்லையும் கழுத்துல வந்து உடம்பு முழுக்க வந்து ப்ரௌனிஷா இருக்கும். பிராமினி கைட்டு ஆங்கிலத்து பேரு. அதுக்கு எதிர் சொல்லா வந்து பறையா கைட்டு ஒண்ணுத்த சொல்றாங்க. அப்போ இந்த சொல்லாடல் வந்து 100 ஆண்டுகள் கடந்த தமிழ் சமூகத்திலையும் இல்லை இந்திய சமூகத்திலும் நிலவுதுன்னா நம்மளுடைய நிலைமை ஒவ்வொரு துறையிலையும் வந்து ஈடுபடாம இல்லை அதை நீக்காம அதை மாற்றி அமைக்கிறதுக்கான எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையும் இல்லாம ஒரு திட்டம் இல்லாம நம்ம செயல்படக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா, இதுதான் நம்ம முக்கியம். ஏன்னா அது தொடர்பான ஆய்வுகளை முன்னெடுத்து 10 ஆண்டுகளுக்கு மேலாச்சு. இப்போ அது அடுத்து குறுநூலாக கொண்டு வர்றதுக்கான வேலை திட்டம் இது. அப்போ அயோத்திதாச பண்டிதர் வந்து அந்த டெக்ஸ்டை பத்தி பேசும்போது 1905 அதை பத்தி பேசியிருக்காரு. அழகா இருக்க உயிரினங்களுக்கு வந்து பிராமின்ற பார்ப்பனன்ற முன்னோட்டம், கலர் டல்லா இருக்கிறது அல்ல வந்து பிரௌனிஷா கருப்பு நிறமா இருக்கிறது வந்து பறையான்ற முன்னோட்டம் வச்சு பேசியிருக்கக்கூடிய விஷயத்த வந்து அயோத்திதாச பண்டிதர் அப்பயே பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஆங்கிலத்துல அதனுடைய பேர் அப்படிதான் இருக்குது. பறையா கைட் மட்டுமே 2000 வந்து சாதி ரீதியா அதை மாற்றப்படல. ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் இந்த துறையில மேம்படுத்தல் இருக்கும் பெயர்கள்ல, அந்த முறையில தான் மாற்றிருக்காங்க தாண்டி மற்றபடி எதுவுமே இல்லைன்றது தான் இந்த இடத்துல முக்கியம். அதே போல ஆங்கிலத்துல அழகான உயிரினங்களுக்கு முன்னோட்டா பிராமின்றது இங்க வருது. அதுக்கான ஆய்வுகளை முன்னெடுத்து எல்லாமே முடிச்சு வச்சிருது. அடுத்த ஒரு 2 அல்லது 3 மாதங்கள் அது ஒரு மிக முக்கியமான நூலா வெளிவரும். அப்போ இந்த மாதிரியான ஒவ்வொரு துறையிலையும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமும் பழங்குடி சமூகமும் ஒன்றிணையணும். அதோடு சேர்த்து இடைநிலை சாதி ஒன்றிணையும் போது தான் பொது எதிரிக்கு வந்து குறைஞ்சபட்ச அச்சமூட்ட முடியும். எதிர்காலம் நமக்கானதாக மாறும். அப்படி இல்லைன்னா எதிர்காலம் வந்து பாசிசத்தோட கையில தான் நம்ம விழுவோம். காஞ்சியாயில சொன்னது ஆன்மீக பாசம் என்பது ஆன்மீகம், இந்து ஆன்மீகம் என்பதே பாசிசம்ன்றது காஞ்சியாயில சொல்லுவார். அவருடைய நூலோட தலைப்பு அதுதான். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நெருக்கடியான காலகட்டத்தை நம்ம இருக்கோன்றது, வந்து இந்த நேரத்தை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.